Om Sairam. என் அன்பு குழந்தையை, இன்று முடிய வேண்டிய உன் வேலையை பற்றிய கவலை தீரப்போகிறது. அந்த வேலையானது நல்லபடியாக நடந்து முடியப் போகிறது. நீ திட்டமிட்டபடியே அனைத்தும் சரியாக நடக்கப் போகிறது. உன் மனம் மகிழ்ச்சியாக இருந்தால் உன் ஆரோக்கியம் சீராக இருக்கும். வாழ்க்கையில் நடந்த மகிழ்ச்சியான நிகழ்வுகளை சற்று யோசிச்சுப்பார், நினைத்துப்பார். அந்த மகிழ்ச்சியில் இரு. உன்னுடைய ஆரோக்கியம் மேம்படும். அப்போது தூரத்தில் இருக்கும் உறவுகள் நட்புகளோடு பேசி மகிழ்ச்சியாக இரு. நீண்ட நாட்களாக பேசாமல் இருந்தவர்களோடு பேசி மகிழ்ந்துவிடு. வாழ்க்கையில் அவ்வப்போது ஆறுதலான நிகழ்வுகள் உனக்கு கிடைக்கும். உனக்கு வாழ்க்கையில் தாங்க முடியாத சுமைகள் அதிகரித்து கொண்டிருக்கிறதா? தாங்க முடியாத சோகங்கள் அதிகரித்து கொண்டிருக்கிறதா? சாயி சாயி என்று மனதார சொல். ஏதாவது ஒரு வடிவில் உன் சாயியின் உதவி கிடைக்கும் நிச்சயமாக. இது சத்தியம் தங்கமே. என் செல்வமே, நிலையற்ற இந்த வாழ்க்கையில் உன்னோடு பலர் வருவார்கள், பலர் போவார்கள். உயிருக்கு உயிராக பழகுபவர்கள் கூட ஒரு நாள் விலகிச் சென்று விடுவார்கள். ஆனால் நீ எப்படி எந்த சூழ்நிலையிலும் என்னை விட்டு விலக மாட்டாயோ அதுபோல் நானும் உன் வாழ்க்கையில் இறுதி வரை வருவேன். உன்னை எப்போதும் வழி நடத்துவேன். உன்னுடைய எந்த கவலையாக இருந்தாலும் அதை நீ என்னிடம் பகிரும்போது உன் மனம் கொஞ்சம் அமைதி அடையும். இப்போது உன் மனதில் கவலைகள் குழப்பங்களாக உள்ளன. அதை நான் நிச்சயம் தெளிவுபடுத்துவேன். என் பிள்ளையாகிய நீ எப்போதும் போல் மனதை மகிழ்ச்சியாக வச்சுக்கிட்டு உற்சாகமாக நாளை தொடங்கு. எல்லாம் முடிவில் நன்மையாக இருக்கும். ஒன்று மட்டும் நல்லா ஞாபகத்தில் வச்சுக்கோ, வருவதும் போவதும் ஏதோ ஒரு காரணத்தினால் உனக்கு ஒரு நன்மையே செய்யும். பயப்படவே பயப்படாதே. நீ நினைப்பது போல் எதுவும் தவறாக நடக்காது. நீ வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் இன்னும் ஓரிரு தினங்களில் நிறைவேறிவிடும். உன் மனதிற்கு இப்போது அமைதி தேவை. அமைதியை தேடி பயணிக்கும் அதே தருணத்தில் அதை தர முடியாத அளவிற்கு வேலை பளு உன்னை சூழ்ந்துள்ளது. நானும் பார்த்து கொண்டிருக்கிறேன். நிறைய திட்டங்களை ஒரே நேரத்தில் மனதை போட்டு குழப்பியதால் உன் மனம் இப்போது குழப்பத்தில் உள்ளது. சரி செய்ய எல்லாவற்றையும் மனதில் போட்டு குழப்பாமல் ஒவ்வொன்றாக முடிப்பதற்கு முடிவெடு. அது முடிந்த பின் மற்றொன்றை தொடங்கு. இப்போது வாழ்க்கை மெதுவாக பயணித்தாலும் அமைதியான பயணமாக இருக்க வேண்டும். மனம் நிற்காமல் பறந்து கொண்டிருக்கிறது என்று அதன் வேகத்தில் உன்னால் செயல்பட முடியாது. நீ யாருடைய நன்மைக்காக என்னிடம் வந்து பிரார்த்தனையோ பிரார்த்தித்தாயோ அந்த பிரார்த்தனைகள் எல்லாம் நிறைவேறும் காலகட்டம் இப்போது.
நீண்ட நாட்களாக உன்னுடைய பிரார்த்தனைக்கு பதில் கிடைக்கவில்லை என்று நினைத்து கொண்டிருந்தாய் அல்லவா? அதற்கான பதில் கிடைக்கும் நேரம் வந்துவிட்டது. உன்னுடைய எல்லா பிரார்த்தனைகளுமே என்னிடம் வந்தாலும் அது உனக்கு நல்லதோ, எது உனக்கு நல்லதோ, அது எந்த காலகட்டத்தில் உனக்கு நடந்தால் நல்லதோ அதன்படி நான் உனக்கு அதனை தருவேன். இந்த காலகட்டத்தில் அப்படி உன்னுடைய ஒரு நீண்ட பிரார்த்தனைக்கு ஒரு தீர்வு கிடைக்கப் போகிறது. மகிழ்ச்சியாக இரு குழந்தையே. நீ என்னிடம் கேட்கிறாய், அப்பா சில விஷயங்கள் வாழ்க்கையில் கடினமாக இருக்கிறதே, அதற்கு மாற்று வழி இல்லையா என்று கேட்கிறாய். இப்போது உனக்கு எது கடினமாக தோன்றுகிறதோ அதன் நல்ல பலன்களை உன் குடும்பத்தோடு அனுபவிக்கப் போகிறாய். சிலருக்கு வேலையின் மூலம் கர்ம வினையை தீர்க்க வாய்ப்பு கிடைக்கும். வேலை கடினமாக இருக்கும், ஆனால் அதை விட்டால் வீட்டில் உறவுகளோடு போராடி வினையை தீர்க்க வேண்டி வரும். எனவே சில கஷ்டமான வேலையில் ஏற்றுக்கொள்வது கர்ம வினையை தீர்க்க உதவும். ஒரு சிலர் அப்பா எனக்கு வாக்கு தர வேண்டும் என்று சிலர் கேட்கிறார்கள். குடும்பத்தில் நிம்மதி இல்லையா? ஒரு பிரச்சனை முடிந்தால் ஒரு பிரச்சனை வருகிறதா? எப்போதும் வாக்குவாதமாக இருக்கிறதா? என்னை என் குடும்பத்தினரே புரிந்து கொள்ளவில்லை சாயி என்றெல்லாம் நீ புலம்புவதை பார்க்கிறேன், கேட்கிறேன், கண்டேன். கவலைப்படாதே, உன் குடும்பத்தில் உள்ள அத்தனை சிக்கல்களும் தீர்ந்துவிடும். விரைவில் உன் குடும்பத்தில் நல்லது நடக்கும். உன் வாழ்க்கை மாறுவதை நீயே கவனிக்கப் போகிறாய். நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய். இதுவரை இருந்ததை விட மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். உன் வாழ்க்கையில் இனி வசந்தம் வீசும். ஒரே ஒரு நிமிடம் என் கண்களை உற்று பார்த்து உன் வேண்டுதலை என்னிடம் சொல். நிச்சயமாக அது நிறைவேறும். எல்லாம் நல்லதாகவே நடக்கும். உண்மையிலேயே நீ படும் கஷ்டம் பற்றி உன் குடும்பத்தினருக்கு எந்த அக்கறையும் இல்லை. ஆனால் அவர்கள் எதிர்பார்ப்போ வேறு மாதிரி இருக்கிறது என்ற எண்ணம் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. அதுவும் ஒரு வகை கர்ம வினைதான். கடமையை செய்தும் தனியாக போராடி அந்த வினையையும் தீர்க்க வேண்டும் என்ற வகையில் உன் வாழ்க்கை அமைந்துள்ளது. உனக்கு ஆறுதலை என் மீது நீ கொண்டுள்ள பக்திதான். என்னை தியானிக்கும் நேரத்தை அதிகப்படுத்து. என் நாமத்தை கைவிடாமல் உச்சரித்து கொண்டே வா. என்னை வழிபடுவதை நிறுத்தாதே. உன் வழிபாடுதான் உன்னை சுற்றி ஒரு பாதுகாப்பு வளையத்தை உருவாக்கி எதிர்மறை வினைகளிலிருந்து காக்கும். சாயியை உள்ளன்போடு வழிபாடு செய். கருகி போன ஒளியிழந்த வாழ்க்கையை கூட கண்டிப்பாக இந்த சாயி புத்தம்புது மலராக மாற்றுவேன்.
இங்கு ஒவ்வொருவரும் அவரவர் வாழ்க்கையை வாழ வேண்டும். மற்றவர்களின் வாழ்க்கை ஒப்பிட்டு உன் வாழ்க்கை நீ குழப்பிக் கொள்ளக்கூடாது. உன் வாழ்க்கை மேம்பட வேண்டுமென்றால் உன் எண்ணம், உன் சொல், உன் செயல் அனைத்தையும் நன்கு கவனி. அதனை சரி செய்து அதன் மூலம் இந்த வாழ்க்கையில் நீ என்ன பெற வேண்டுமோ அதனை பெற்று மகிழ்ச்சியாக வாழ பழகிக்கோ. எப்போது நீ என்னை நினைத்தாலும் அப்போது நான் உனக்குள் இருந்து வழிகாட்டுவேன். உனக்கான கடமைகள் அவ்வப்போது உனக்கு நினைவூட்டுவேன். அதன்படி நடந்துவிடு. நடந்தது, நடந்து கொண்டிருப்பது அனைத்தும் சாயியின் செயல்தான். இனி நடக்கப் போவதும் இந்த சாயியின் அருளால் தான். ஏன் இந்த மனக்கலக்கம்? திரும்பவும் சொல்கிறேன், நடந்ததை நடக்கப் போவதை நினைத்து கவலைப்படாமல் காட்டும் வழிக்கே செல். உன் சாயி உனக்கு துணை இருப்பேன். மெல்ல மெல்ல உன் கஷ்டங்களிலிருந்து விடுதலை பெறப்போகிறாய். நீ வாழவே கூடாது என்று நினைத்தவர்கள் முன்பு நன்றாக வாழப்போகிறாய். உன் சாயியின் பார்வை எப்போதும் உன்மேல் இருக்கும். நீ செய்யும் அனைத்து செயலிலும் நான் உன் பாதுகாவலனாக இருக்கிறேன் என்பதை ஞாபகத்தில் வச்சுக்கோ. இனி நடப்பது எல்லாம் நன்மையாக இருக்கும். சந்தோஷமாக இரு. வழி தெரியாமல் தடுமாறுகிறேன், வழிகாட்டு சாயி என்று நம்பிக்கையோடு நெஞ்சுருக வேண்டினால் நிச்சயமாக உன்னை காப்பேன். ஒரு விஷயம் உன் சாயியிடம் கேட்டும் அது தட்டி போகிறது என்றால் அது கிடைக்காது என்ற பொருள் அல்ல, அர்த்தம் அல்ல. எப்போது உன்னிடம் அது வர வேண்டுமோ அப்போது இந்த சாயின் அருளால் கண்டிப்பாக கிடைக்கும். உன்னுடைய புது முயற்சிகள் உனக்கு வெற்றியை தரப்போகிறது. நீ எப்போதும் யோசிப்பதிலிருந்து இப்போது மாறுபட்டு சிந்திக்க ஆரம்பித்து விட்டாய். இந்த மாற்றமே உன் வாழ்க்கையின் மிகப்பெரிய மாற்றத்திற்கான அடித்தளமாக அமையப்போகிறது. எப்போதும் நேர்மறையான எண்ணங்களோடு என் மீது வைத்து நீ செய்யக்கூடிய செயல்களும் பேசக்கூடிய வார்த்தைகளுமே உன் வாழ்க்கையில் உனக்கு மென்மேலும் நன்மைகளை கொண்டு வந்து சேர்க்கும். ஆனால் எதை செய்யும் போதும் எதை பேசும் போதும் கொஞ்சம் அதில் கவனமாக இரு. விரைவில் விரும்பிய அனைத்து மாற்றங்களும் உன் வாழ்க்கையில் கிடைக்கும். ஓம் சாய்ராம்.